ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜூன் மாதம் பனிரெண்டு ராசியினருக்கும் எப்படி இருக்கும் என்பதை ஜூன் மாத பலன்களாக பார்ப்போம். மேச ராசிக்கு மேச ராசிக்கு இதுவரை ராசிநாதன் ராகுவின் பிடியில் இருந்தார். ஜூன் ரெண்டாம் தேதி முதல் ராகுவில் ராகு என்னும் கடும் இருளிடமிருந்து விலகி செவ்வாய் மேச ராசியில் ஆட்சி பெறுவதால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இந்த மாதம் முழுவதும் ஆரோக்கியம் சீர்படும், வலிமையாக இருப்பீர்கள். நிச்சயமாக எப்பொழுதுமே ராசிநாதன் கோல்சாரம் லக்கணத்துக்கு கிடையாது. ராசிநாதன் ராசிநாதன் அதாவது லக்னநாதன் ஜனன ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும், ராசியும் வலுவாக இருக்கணும், ராசிநாதனும் வலுவாக இருக்கணும், லக்கணமும் வலுவாக இருக்கணும். கோச்சாரத்தில் ராசிநாதன் பழுதடையக்கூடாது. ஜூன் தொடக்கத்தில் ரெண்டாம் தேதியே செவ்வாய் செவ்வாய் ராகுவில் இருந்து விலகி வருவது ஒரு மேன்மையான பலன். ஆரோக்கியம் கூடும், உங்கள் சிந்தனை திறன் மேலோங்கும், நினைச்ச காரியத்தை செய்யக்கூடிய வலிமைகள் இனிமே தான் ஏற்படும். ரெண்டில் பாருங்க, குரு இருக்கிறதோட கூடுதலாக சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. அப்போ வெளிச்சம் கூடுதுன்னு அர்த்தம். இரண்டாம் இடம் தனம், தனவரவு அதிகரிக்கலாம், குடும்பத்தில் சுபிச்சம் நடக்கும், குடும்ப உறவுகள் மேம்படும், பேச்சுக்கள் இனிமையாக இருக்கும், பேச்சின் மூலம் வருமானம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும். நிச்சயமாக கண்டிப்பாக இந்த பலன்கள் ஜூன் மாதம் உங்களுக்கு பருத்தி புடவையை காய்த்தது போல்தான். ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடம் வேலை ஸ்தானம் கண்டிப்பாக. எட்டாம் இடம் வந்து ஆரோக்கிய ஸ்தானம். அந்த எட்டாம் அதிபதி அதாவது ராசிநாதனும் அவர் தான் உங்களுக்கு செவ்வாய். எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி என்ன? ஆரோக்கியத்தை கொடுக்குறவர். அந்த அதிபதியுமே ராகுட்டிருந்து விலகினதுனால ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலை அமைப்புகள் நல்லா இருக்கும். இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கு உண்டான நிச்சயமான சூழல் உருவாகும். எட்டாம் இடம் வெளியில் போய் பிழைக்கக்கூடிய அமைப்புகள், ஆரோக்கியம் சீர்படும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் உங்களுக்கு ஸ்திரமான தொழில் அமையும். இதுவரை இல்லாதவர்களுக்கு இனிமேல் ஸ்திரமான தொழில் அமையும். ஜூன் பதினஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சுக்கிரன் புதன் அவங்க இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியங்கள் இனிமேல் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். சுருக்கமாக சொன்னாலும் அதாவது தெளிவாக இந்த பலன்களை தெரிஞ்சுக்குங்க. அப்போ தந்தை உதவிகள், தந்தையார் வழி உதவிகள், அவருடைய சொத்து பூர்வீக சொத்து விற்கக்கூடிய அமைப்புகள், தந்தையார்களால் லாபம், உங்களால் தந்தையாருக்கு லாபம் எல்லாமே திருப்தியாக இருக்கும். வழிபாடு வந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள், சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். முருகன் ஆலயத்தில் போய் செவ்வரளி மாலை போட்டு இது நல்ல நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சந்திராஷ்டமம் உங்களுக்கு வந்து ஜூன் பத்தொம்போதாம் தேதி பதினொன்று அஞ்சு காலையில் பதினொன்று அஞ்சு முதல் இருபத்தொன்னாம் தேதி மாலை ஆறு பதினெட்டு வரைக்கும் சந்திராஷ்டமம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு பொன்னான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பவர்களுக்கு ராசியில் குருங்க, ராசியில் குரு சுக்கிரன் புதன். ராசி என்றைக்குமே வலிமையாகுது. சுக்கிரனே அங்கே இருக்காரு, கூட குருவும் இருக்கார், புதனும் இருக்கார். மிக வலிமையான அமைப்பு, உங்களுக்கு உற்சாகங்கள் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பார். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். உங்களுக்கு சிந்தனை நல்லா வேலை செய்யும். பிள்ளைகளுடைய கடமைகளை நீங்கள் இந்த மாதம் நிறைவேற்றுறதுக்கு ஒரு அடித்தளமாக அமையும். அவங்க வயசுக்கு தக்கன படிப்போ வேலையோ அல்லது கல்யாணமோ. ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். அடுத்து பாக்கியஸ்தானமும் வலிமை பெறுது. அதுவும் பாக்கியஸ்தானம்ங்கிறது தந்தையார் வழி வழி உதவிகள், தெய்வீக வழிபாடு, இது பூரா குரு பார்வை இருக்கிறனால நேர்த்தி கடன்கள்லாம் நினச்சி செஞ்சுக்கலாம். ஜூன் ரெண்டில் வந்து செவ்வாய் மேசத்துக்கு சொன்னது மாதிரி ராகுகிட்ட விலகிறது வந்து ஆறாம், அதாவது ஏழாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய். அப்போ மனைவி ஆரோக்கிய குறைவாக இருந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சீர்படும். மனைவி உறவுகள் நல்லாயிருக்கும். கூட்டு தொழிலும் சிறக்கும். வழிபாடு வந்து துர்க்கை அம்மனை வழிபடுங்க. துர்க்கை அம்மனை வழிபட்டு கொற்றவை கொற்றவை எனும் துர்க்கை அம்மனை செவ்வரளி மாலை சாத்தி மாலை நேரத்தில் போய் நெய் விளக்கேற்றி வழிபடுங்க. எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அந்த அதை பின்பக்கத்தை புரட்டி விளக்கு போடவே கூடாதுங்க. அது எலுமிச்சம்பழம் ராஜகனி, அந்த கனியில் நெருப்பேற்றக்கூடாது. இது முக்கியமான ஒரு கணக்கு. நல்லெண்ணெய் ஊற்றியே வழிபடுங்கள். எலுமிச்சம்பழத்தை பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா மாலையாக கட்டி போடுங்க. சந்திராஷ்டமம் வந்து ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி இரவு பத்து ஐம்பது முதல் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து நாற்பத்தெட்டு வரை சந்திராஷ்டமம். கவனமாக செயல்படுங்கள். சந்திராஷ்டமத்தில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டோம்னா எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு நடக்காது. வாழ்த்துக்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இனிமையாக இருக்கும். மிதுன ராசி, ராசிநாதன் புதன், குரு சுக்கிரன் அவரோடு சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். வெளியூரில் போய் உங்களுக்கு படிக்கவோ, வயசுக்கு தக்கன படிக்கவோ வேலை செய்யவோ ஒரு விருப்பத்தை கண்டிப்பாக ஈடேறும். பன்னெண்டு எட்டு பன்னெண்டு வெளிச்சங்கள் இருந்துச்சுன்னா வெளியில் போய் படிக்கக்கூடியது, வெளியில் போய் தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் ஏற்படும். அங்கேயும் வெளி வெளியூரில் போய் அந்த கலை நிறுவனம் அமைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். குரு பார்வை வந்து நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்யுதுங்க. நாலாம் இடம் சுகஸ்தானம், படிப்பு முன்னேற்றங்கள். இந்த படிக்காத, அதாவது இயற்கையிலே படிப்பு கொஞ்சம் மந்தமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மாணவர்களுக்கு அந்த படிப்புக்கு உண்டான நல்ல அமைப்பு இருக்கும். வீடுகள் பழுது பார்க்குறது, வாகனங்கள் பழுது பார்க்குறது, இந்த மாதிரி ஒரு சில இருந்து இருந்து உங்களுடைய நினைப்பு இருந்துச்சுன்னா அது நிறைவேறும். வேலை ஸ்தானம் ஆறாம் இடமும் வெளிச்சமாகுது. வேலை இப்பொழுது கூட வேலையில் திருப்தி இருக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். பெரிய வேலை அமைப்புகளுக்கு நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்கன்னா மாற்றங்கள், வேலை மாற்றத்துக்கும் இப்போ உறுதியாகும். ஆரோக்கியம் சீர்படும்.
அப்போ பன்னெண்டாம் இடமும் பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து குரு மட்டும் இல்லை சுக்கிரனும் சேர்ந்துருக்காரு, புதனும் இருக்கார் ஜூன் பதினஞ்சு வரைக்கும். அப்போ அதுக்கான அடித்தளம் வெளியில் போய் பிழைக்கிறதுக்கு நிச்சயம் உங்களுக்கு வழிகாட்டுங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதால வேலை அமைப்பெல்லாம் நல்லாயிருக்கும். ஜூன் பதினஞ்சு முதல்ல கூட்டுத்தொழில் சிறக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஏழாம் இடம் தான் கூட்டுத்தொழில். மனைவி மூலம் அதிர்ஷ்டங்கள், கூட்டுத்தொழில், மனைவியால் அனுகூலங்கள் எல்லாமே நடக்கும். மகாலட்சுமியை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றுங்கள். உங்கள் வாழ்வில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து ஐம்பது முதல் ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி இரவு நள்ளிரவு ஒன்று ஐம்பது வரை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வந்து எல்லாத்துக்குமே வந்து பாதிக்காதுங்க. ஆரம்பத்தில் நம்ம நம்ம ஜாதகத்தில் சந்திரன் ஒளியாக இருந்து அமாவாசை இல்லாமல் ராசியும் நல்லபடியாக இருந்துச்சுன்னா, தசாபுத்தியும் அனுகூலமாக இருந்தால் அந்தரம் வரைக்கும் இறுதி நிலை அந்தரம், தசா புத்தி அந்தரம், அந்த அந்தரமும் பழுதில்லாமல் இருந்துச்சு வச்சுங்களேன், சந்திராஷ்டமம் எதுவுமே நம்மளை செய்யாது. எல்லாருமே பாதிக்கிறது பாதிக்குது. அப்படி பாதிப்பவர்கள் நம்ம அதுக்கு தக்கன எந்த செயலையும் செய்யாமல் ஒரு நாள் ரெண்டரை நாள் தானே, ரெண்டரை நாள் என்ன குடிமொழிக்க போகுது, ரெண்டரை நாள் மட்டும் ஒத்தி வைத்து நம்ம அதை வந்து அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். சந்திர பகவானை வழிபடலாம். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆகவே மகாலட்சுமி வழிபட்டு இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். நாளை மீதமுள்ள ராசிகளுக்கு ஜூன் மாத பலன்களை பார்ப்போம். வாழ்க வளமுடன்.